ஏங்க, ஆர்சிபியை பொறுத்தளவுக்கு விராட் கோலி இருக்கிறதுனாலையும் சிஎஸ்கேவில் மகேந்திர சிங் தோனி இருக்கிறதுனாலையும் தான் இந்த ரெண்டு டீமுமே IPL தொடர்ல ரொம்பவே பிரபலமா இருக்கு. என்னோட அதிர்ஷ்டம், நான் ரெண்டு டீம்லயே ரெண்டு பேர்த்து கூட விளையாடிட்டேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமா நிகழ்ச்சி அடைஞ்சு பேசியிருக்காரு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் கேப்டனான Faf du Plessis. Okay, என்ன நடந்திருக்கு, Faf Du Plessis என்ன விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீடைல்டா பார்க்கலாம். கிரிக்கெட் ரசிகர்களோட மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எப்படா மார்ச் 22 ஆகும் அப்படிங்கிறது தான். எஸ், IPL 2024 தொடரானது மார்ச் 22ஆம் தேதி கோலாகலமா துவங்கி இருக்கு. எங்க அப்படின்னா முதல் போட்டியே நம்ம chennai chepauk மைதானத்தில் நடக்க போகுது. இந்த போட்டியில பலம் வாய்ந்த ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியும் நடப்பு சாம்பியனா இருக்கக்கூடிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் மோதி இருக்காங்க. ஒரு பக்கம் CSKல MS Dhoni, RCBல விராட் கோலி. சோ ரெண்டு பெரிய ஜாம்பவான் வீரர்களுக்குமே ரசிகர்கள் பட்டாளம் ஏராளமா இருக்காங்க. இதனால இந்த போட்டியில யார் வின் பண்ணுவா அப்படின்ற எதிர்பார்ப்பு இப்போ இருந்து ரசிகர்கள் மத்தியில் அதிகமாகி இருக்கு. இந்த நிலையில தான் MS Dhoni and Virat Kohli இந்த ரெண்டு நட்சத்திர வீரர்கள் இருக்கிறதுனால தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியும் IPL தொடர்ல எப்பவுமே பிரபலமா இருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு RCB கேப்டனான Faf Du Plessis. இதை பத்தி என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, மகேந்திர சிங் தோனி வரலாற்றிலேயே மகத்தான கேப்டனா இருந்துகிட்டு இருக்காரு. IPL தொடர்ல அவரோட நான் நீண்ட வருடங்கள் விளையாடி இருக்கேன். இதுக்காக நான் அதிர்ஷ்டம் தான் செஞ்சிருக்கணும். CSK ஸ்குவாட்ல நான் இருந்தது என்னோட கெரியர்லயே முக்கியமான நாட்கள். CSK ஸ்குவாட்ல இருக்கும்போது கேப்டன் மகேந்திர சிங் தோனி, பயிற்சியாளர் பிளமிங் இவங்களை பார்த்து நான் நிறைய விஷயங்களை கத்திருக்கேன். அதெல்லாம் தான் நான் கேப்டனா முன்னேறதுக்கு என்ன வடிவமைச்சிருக்கு. ஒரு இளம் கேப்டனா அது என்னோட வளர்ச்சிக்கு ஸ்பெஷலா இருந்தது. இதனால எப்பவுமே மகேந்திர சிங் தோனிக்கு நான் நன்றியோட தான் இருப்பேன். தோனியை நான் எப்ப பார்க்கும் போதுமே ஒரு பெரிய அண்ணனை பார்க்குற உணர்வை கொடுக்கும். நீங்க அவருக்கு எதிராக அடிக்கணும்னு விரும்புவீங்க, ஆனா உங்களால முடியாது. ஏன்னா அங்கதான் அவருக்கு நிறைய மரியாதை இருக்கு. ஆனா கிரவுண்டுக்குள்ள போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாவே எங்களுக்குள்ள மகத்தான போட்டி இருக்கும். CSK RCB match ரொம்பவே பெருசு. ஏன்னா அந்த போட்டியில 2-3 இந்திய பெரிய நட்சத்திரங்கள் விளையாடுவாங்க. முக்கியமா சொல்லணும்னா CSKவை எல்லாரும் விரும்புறாங்க அப்படின்னா அதுக்கு MS Dhoni தான் காரணம்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ரசிகர்களோட ஆர்வம் RCB பக்கமும் அதிகமா இருக்கு அப்படின்னா அதுக்கு விராட் கோலி முக்கியமானவரா இருந்துகிட்டு இருக்காரு. இந்த ரெண்டு நட்சத்திர வீரர்களோட விளையாடவும் எனக்கு நேரம் கிடைச்சிருக்கு. இதுக்காக நான் அதிர்ஷ்டம் தான் செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி RCB கேப்டனான Faf Du Plessis சிறப்பா பேசியிருக்காரு. சரி, ஓகே, நீங்களும் மறக்காம ப்ரெடிக்ட் பண்ணுங்க. IPL தொடரோட முதல் போட்டி CSK vs RCB. இந்த போட்டியில எந்த அணி வின் பண்ணும் அப்படின்ற உங்களோட கணிப்பை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.